ஜெராக்ஸ் மீடியா கொடுக்குறோம். ஆ, அதுக்கு தான்.
தமிழகத்தில் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் தொடங்குவதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் கேளம்பாக்கம் அருகே முப்பத்தைந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு அந்த நிலத்தை ஒதுக்கியதற்காக தேசிய பல்கலைக்கழகத்தின் டெல்லி இயக்குனர் அவர்களோடு இன்று முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்தோம். அடுத்து அண்மையில் நான் யாழ்ப்பாணம் சென்றிருந்தேன். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் அவருடைய கட்சியை சார்ந்த பலர் என்னை சந்தித்தார்கள். அப்போது அவர்கள் முன்வைத்த முக்கியமான கோரிக்கை தொடர்பாக இன்று முதல்வர் அவர்களை சந்தித்து ஒரு மனுவை வழங்கியிருக்கிறோம். அதாவது, இலங்கை அதிபர் அனுர திசநாயக்கே புதிய அரசியலமைப்பு சட்டத்தை இலங்கை தேசத்திற்காக உருவாக்கிட திட்டமிட்டிருக்கிறார். அந்த புதிய அரசமைப்பு சட்டத்தில் ஈழத் தமிழர்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்கக்கூடிய வகையில் ஒரு கூட்டாட்சி நிர்வாக முறையை அரசமைப்பு சட்டத்தின் வழியாக கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கை. அவ்வாறு அரசமைப்பு சட்டத்திலே கூட்டாட்சி தத்துவத்தை இணைப்பதற்கு இந்திய அரசின் தலையீடு இன்றியமையாத தேவையாக உள்ளது. இந்திய அரசை தலையிட வைக்க தமிழ்நாடு அரசு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை. அதன் அடிப்படையில் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிய முறைப்படி ஈழத்தமிழர்களின் நலன்களுக்காக புதிய அரசமைப்பு சட்டத்தில் தமிழர்களின் இறையாண்மையை நிலைநாட்டும் வகையில் தன்னாட்சி அதிகாரத்தை வழங்க ஆவண செய்ய வேண்டும் என்று இந்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை முதல்வரிடத்திலே வழங்கினோம். அத்துடன் கஜேந்திரகுமார் பொன்னமங்கலம் பொன்ன பொன்ன பொன்னம்பலம் அவர்கள் முதல்வருக்கு எழுதிய கடிதத்தையும் அது தொடர்பாக அவர் எழுதிய கடிதத்தையும் முதல்வருக்கு வழங்கினோம். இது மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் எழுப்ப எழுப்புகிற மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. ஏற்கனவே இந்திய அரசு ராஜீவ்காந்தி அவர்களின் காலத்தில் ஒரு ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை செய்திருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின்படி தமிழர்களுக்கு ஒரு தன்னாட்சி நிர்வாக அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன்படி அவர்கள் அப்போது அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யவில்லை. இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது மாகாண சபைகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு திருத்தம். எனவே பதிமூன்றாவது திருத்தம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதோடு சமஷ்டி ஆட்சி முறையை புதிய அரசமைப்பு சட்டத்தில் கொண்டு வர வேண்டும், இதுதான் அவர்களின் முதன்மையான கோரிக்கை. அதை இன்றைக்கு முதலமைச்சர் அவரிடத்திலே விளக்கி பேசி இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். அடுத்து, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக சிறைகளில் தண்டனை கைதிகளாக உள்ள ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை மனுவையும் அதை கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும் என்றும் முதல்வர் அவரிடத்திலே வலியுறுத்தி இருக்கிறோம்.
பல்நோக்கு பணியாளர்
அடுத்து
பல்நோக்கு பணியாளர்
பல்நோக்கு பணியாளர்கள், மருத்துவமனை தளங்களில் பணியாற்றக்கூடிய பல்நோக்கு பணியாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் என பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் பார்வைக்கு கொண்டு சென்றோம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. ஆசிரியர்கள், பணியாளர்கள் என்று அவர்கள் கோரிக்கை நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளது. ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து அது குறித்து விரிவாக பேசியிருக்கிறோம் என்றாலும் கூட அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத சூழலில் இப்போது மீண்டும் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எனவே முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும், அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையையும் முதல்வருக்கு வைத்திருக்கிறோம்.
ட்ரைனிங் சென்டர் ஆலோசனை.
பத்மஸ்ரீ விருது பெற்றுள்ள வேலு ஆசான் உள்ளிட்ட விருதாளர்களுக்கு மாதாந்திர தொகை அவர்களுக்கு வழங்க வேண்டும், இருபதாயிரம் வழங்க வேண்டும். ஆந்திரா உள்ளிட்ட சில மாநிலங்களில் அதுபோல வழங்கப்பட்டு வருவதை வேலு ஆசான் அவர்கள் சுட்டிக்காட்டினார். முதல்வரை சந்தித்து அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அவர் பறை இசை பயிற்சிக்காக ஒரு பயிற்சி பள்ளியை உருவாக்குவதற்கு அரசு நிலம் ஒதுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் முதல்வரிடத்திலே முன்வைத்திருக்கிறார்.
இருபத்தி நாலாம் தேதி பெண்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது அந்த
அப்புறம் மிகவும் அபாயமான தொழிலகங்களில் பெண்கள் பணியாற்றக்கூடாது என்பது ஏற்கனவே இருந்த சட்டம். ஆனால் இப்போது அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற கெசட், இந்த அரசிதழில் கர்ப்பிணி பெண்கள் அந்த மாதிரியான தொழிலகங்களில் பணியாற்ற தேவையில்லை, பிற பெண்கள் பணியாற்றலாம் என்கிற பொருளில் ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதை நீக்க வேண்டும். பொதுவாக பெண்கள் அந்த இருபதுக்கும் மேற்பட்ட அபாயகரமான தொழிலகங்களில் பணியாற்றக்கூடாது என்கிற பழைய நிலையை நீடிக்க வேண்டும். இந்த கெசட் அறிவிப்பை உடனே திரும்ப பெற வேண்டும் என்று முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் கோரிக்கை வைத்துள்ளன. அந்த கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம்.
இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டம்.
ஈழத்தமிழர்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்கக்கூடிய அந்த கோரிக்கை சம்பந்தமா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை நீங்க விசிகா சார்பில் நேரில் சந்திச்சதா பேசி திட்டமிடலாம். நேரில் போயிட்டு வந்திருக்காங்க.
இல்லை, பிரதமரையே சந்தித்து பேசுவதற்கும் நாங்கள் திட்டம் பெற்றிருக்கிறோம். அது மிகவும் முக்கியமான ஒரு கோரிக்கை. ஆனாலும் தமிழ்நாடு மாநில அரசின் மூலமாக இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது அங்குள்ள ஈழத்தமிழர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே முதல்வரை சந்தித்து இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம்.
அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இப்போ என்ன நினைக்கிறாங்க, அந்த நிலைமை எப்படி இருக்கு? ஏன்னா போர் நடந்த இடத்துக்குலாம் நீங்க போயிட்டு வந்தீங்க. பொதுவா வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த நேர்ல பார்க்க மாட்டாங்க, அந்த தளம் வேற மாதிரி இருக்குன்னு தான் வந்து ஈழத்தமிழர்கள் பேசிட்டு இருக்காங்க. வேற என்ன மாதிரி விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க?
போருக்கு முன்பு என்ன சூழல் இருந்ததோ அதே சூழல் தான் இப்போதும் இருக்கிறது. போர் முடிந்த பிறகும் அங்கே மக்கள் ஒரு பீதியில் தான் இருக்கிறார்கள். காணாமல் போனவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. காணாமல் போனவர்களை குறித்த விவரத்தை அரசு வழங்குவதற்கு தயாராக இல்லை. அந்த போராட்டங்களும் தொடர்கிறது. மற்றபடி கலாச்சார படையெடுப்பு என்கிற வகையில் தமிழர்களின் தாயகமாக இருக்கிற வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் ஆகியவற்றில் திடீர் திடீர் என்று புத்தர் சிலைகளை கொண்டு வந்து நிறுவுகிறார்கள். புத்தர் சிலையை கொண்டு காணிகளை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். சிங்கள குடியேற்றம், பௌத்தமயமாதல் ஆகிய நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இலங்கையிலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தாலும் கூட இடதுசாரி சிந்தனை உள்ள ஜேவிபி ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அவர்களும் இனவாதிகளாகவே இருக்கிறார்கள். அந்த அரசு இனவாத அரசாகவே இருக்கிறது என்பதைத்தான் உணர முடிகிறது. ஆகவேதான் புதிதாக எழுதப்போகிற அரசமைப்பு சட்டத்தில் எங்களுக்கும் அதிகாரம் வேண்டும், அது தன்னாட்சி அதிகாரமாக அமைய வேண்டும். எனவே ஒற்றையாட்சி முறை இல்லாமல் கூட்டாட்சி முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலுவாக முன்வைக்கிறார்கள்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு புறக்கணித்தது முதலமைச்சர் சிஎம்ஏ வலியுறுத்தியிருக்காரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, திட்டத்தை நாங்க புறக்கணிக்கல, அதை வந்து திருத்தம் தான் கேட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது பற்றி எனக்கு விவரம் தெரியாது, நான் அதை என்னவென்று பார்த்து சொல்லுவேன்.
எஸ்ஐஆர் இருபத்தி நாலு மாலை
எஸ்ஐஆர் வேண்டாம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இருபத்தி நாலாம் தேதி
காலை
காலை பத்து மணி அளவில் சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
ராஜரத்னம் ராஜரத்னம்
எஸ்ஐஆர் என்பது பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்துகிற ஒரு கூட்டு சதி. அவர்கள் குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு செயல் திட்டமாகவும் எதிர்ப்பு வாக்குகளை பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஒரு செயல் திட்டமாகவும் இதை வடிவமைத்திருக்கிறார்கள். எனவே இது உள்நோக்கம் கொண்ட ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும். பழைய முறைப்படி அவர்கள் எஸ்ஆர் என்கிற சம்மரி ரிவிஷன் முறையையே இந்த தேர்தலுக்கு முன்பு பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த எஸ்ஐஆர் பணிகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும்னு பாக்குறீங்களா? திமுக
ஒட்டுமொத்த தேசத்திற்கே அச்சுறுத்தல். பீகார் தேர்தல் முடிவு என்பது ஜனநாயகத்தை கொன்று புதைக்கிற ஒரு சதி திட்டத்தின் விளைச்சல் தான். நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்குவது, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை சிதைப்பது என்கிற அடிப்படையில் தான் அது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே மேலோட்டமாக பார்த்தால் வாக்காளர் பட்டியல் சீராய்வு என்று சொல்லப்பட்டாலும் குடியுரிமையை பறிக்கிற தேசிய குடிமக்கள் பேரேட்டை உருவாக்குகிற சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற சதி முயற்சிதான் என்பதை வெளிப்படையாக அவர்கள் சொல்லவில்லை என்றாலும் அதுதான் உண்மை என்பதை உணர வேண்டும். இது நாட்டுக்கு நல்லதல்ல.
அது அந்த அறிக்கை எல்லாரும் கொடுத்துருங்க.
ஆ.